அவங்களே பூமி கிட்ட இதை திருப்பி கொடுத்திருக்காங்க.
இன்றைக்கான எபிசோடில் டாக்டர் பூமி கிட்ட முத்தழகு இருந்த தாலியை கொடுத்துட்றாங்க. இது அவங்க சித்தி இனிமேல் முத்தழகு உங்களுக்கு எதுவுமே இல்லை, இது வெறும் கயிறு தானேன்னு சொல்லிட்டு கரெக்டாக சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் அவங்கள்ட்ட சேர்த்துட்டேன், இன்னையோட உங்களுக்கு முத்தழகு இருந்த பந்தம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டோன்னே பூமிக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகி அவங்க பணத்தெலாம் நினச்சா அழுதுட்டு இருக்காங்க. பூமியோட சட்டையில் இருந்த தாலியை வந்து நம்ம அஞ்சலி வந்து பார்த்துட்றாங்க. அவங்க பூமி போனதுக்கப்புறம் அந்த சட்டையில் இருந்த தாலியை எடுத்துகிட்டு போய் கீழே ஹாலில் வந்து எல்லாரும் முன்னாடி காட்டுறாங்க. இங்கே பார்த்தீங்களா, இது என்னன்னு தெரியுதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது முத்தழகு கழுத்து அந்த தாலியாச்சு, உங்க கைக்கு எப்படி இருந்துச்சு, நீ என்ன பண்ண அப்படின்னு கேட்குறாங்க. நான் எதுவுமே பண்ணலை, இதை அவங்களே கழட்டி பூமி கையில் கொடுத்துட்டாங்க, இனிமேல் இந்த வீட்டில் நான் தான் மருமகன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க அஞ்சலி. சொர்ணம் இல்லை, அப்படிலாம் இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்கள தான் கழட்டி கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போயாவது நீங்கள் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்ல பூமியோட அப்பா நம்மளும் அவள் தான், இனிமேல் வந்து முத்தழகா தலைமுழுகிற வேண்டியது, அவளுக்கு இந்த குடும்பத்துக்கு எந்த சம்மந்தம் இல்லை, சரவணனா நம்மளே வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து நடக்கிறது இனி வேறு எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.